Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மோட்டிச்சூர் லட்டு. இந்த லட்டுவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கொடுத்துருக்க ஒரு சில டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு. இந்த கடலை மாவை நான் நல்லா அழுத்தி வச்சுருக்கேன் கப்பில். மேலாப்பில் லூஸாக போடக்கூடாது. எந்த அளவுக்கு மாவு நல்லா அழுத்த முடியுமோ அந்தளவுக்கு அழுத்தி மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த அதே கப்புலேயே ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி. ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கப்பு தான் தண்ணி. இந்த தண்ணியை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணுங்க. ஒரே தான் நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா கட்டி விழுந்துடும். அதுக்காக தான் இன்கேஸ் உங்களுக்கு கட்டி விழுந்துருச்சுங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உடனே அந்த மாவை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு தடவை நல்லா ஒரு பல்ஸ் மோடில் சுற்றுனீங்கன்னா அந்த கட்டி போயிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பக்குவமாக மாவை பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கரண்டி, இந்த கரண்டி பேர் என்ன பார்த்தீங்கன்னா மோட்டிச்சூர் லட்டு கரண்டி சொல்லுவாங்க, ஜரணி சொல்லுவாங்க. இதில் வந்து சைஸ் நிறையா இருக்கும். இதை வச்சு தான் லட்டு சுடுவாங்க. பட் என்கிட்ட இல்லைங்க. அதனால் நம்ம ரெண்டு மெத்தடில் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மாவோட பக்குவத்தை பாருங்களேன். தோசை மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போது ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படின்றத பார்த்துடலாம். நம்மக்கிட்ட முறுக்கு உலக்கு இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதில் இந்த சில்லு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த சில்லை நீங்கள் போட்டுக்கணும். இதில் மாவை நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போது இதை பாருங்க, நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஊற்றுனதுக்கப்புறம் அடியில் உங்களுக்கு ட்ராப் ட்ராப்பாக வடியுதா? இப்போ இந்த ட்ராப் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கும். இதை அப்படியே நீங்கள் எண்ணெய் சட்டியில் நீங்கள் விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக பூந்தி வந்துடும். இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம பூந்தியை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் கடாயில் நல்லா ஆயிலை சூடு பண்ண வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் போடும்போது உங்களுக்கே பார்க்கும் போதே தெரியும் பூந்தி அழகாக வந்திருக்கு. நான் காரா பூந்தி, இனிப்பு பூந்திலாம் செஞ்சேன்னா இதை வச்சு தாங்க செய்வேன். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, மோத்தி லட்டுக்கு நம்மளுக்கு பூந்தி ரொம்ப பொடியாக தானே இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்கேன்னு. கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போது இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அப்பப்போ திருப்பி போட்டுட்டு நம்ம இந்த பூந்தி எடுத்துடலாம்.
இந்த பூந்தி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சட்டுன்னு வெந்துடும். கிறிஸ்பி ஆக வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி ஆயிரும். இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ரெண்டாவது மெத்தடு என்னன்றதை பார்த்துடலாமா? மாவை வந்து நீங்கள் கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அது நல்லா இந்த மாதிரி அன்ஈவனாக வந்துடும். இதுவும் நல்லா வேக வச்சு கிறிஸ்பி ஆகாமல் பக்குவமாக நீங்கள் எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு மெத்தடில் செஞ்சுருக்கோம் இல்லையா? இது வந்து காரா பூந்தி மெத்தட் செஞ்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் இனிப்பு பூந்தி, காரா பூந்தி செய்யணும்னா நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா குட்டியாக ஆயிரும். அப்போ நம்மளுக்கு மோத்தி லட்டுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இல்லை மோத்தி லட்டு செய்ய தான் போகிறோம், அதை அரைக்க தானே போகிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அன்ஈவனாக சுட்டு எடுத்துட்டு அதையும் உடச்சி உடச்சி போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நம்ம பண்ணிக்கலாம். இந்த ரெண்டில் எந்த மெத்தட்னாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறத காட்டுறேன். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாதுங்க, அப்படியே உதிரி உதிரியாக தான் இருக்கணும். கொஞ்சம் சைஸ் இது பெருசாக இருக்கனால மோத்தி லட்டுக்கு எப்போவுமே குட்டியாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பல்ஸ் மோடில் நீங்கள் போட்டாலே போதும், கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். அடுத்ததாக நம்ம அன்ஈவனாக செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பூந்தி, அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். அது கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா கையால் கொஞ்சம் உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு அதையும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுவுமே அதே மாதிரி தான் இருக்குது பக்குவம். அதனால் உங்களுக்கு இந்த ரெண்டு மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுதான் மோட்டிச்சூர் லட்டுக்கான பக்குவம். இப்படி தாங்க இருக்கணும். அடுத்ததாக நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணணுங்க. அதுக்கு நான் ஒன்றரை கப்பு அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட் கப்பு பார்த்தீங்கன்னா நம்ம மொத மொத எடுத்த கடலை மாவுக்கு எந்த கப்பு எடுத்தோமோ அந்த கப்பு தான் எல்லாத்துக்குமே அளவு. அதில் ஒன்றரை கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துட்டேன். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சுகரோட அளவும் தண்ணியோட அளவும் ரொம்பவே முக்கியம். எதுவுமே கூடையோ குறையோ ஆச்சுன்னா நம்மளுக்கு லட்டு பிடிக்கவே வராது, டேஸ்ட்டும் அந்தளவு கிடைக்காது. அதனால அளவு நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த சுகர் எல்லாமே நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் ஒரு பிஞ்சு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய மோட்டிச்சூர் லட்டுக்கான கலர் இருக்கு இல்லையா, ஆரஞ்சு ரெட்டு, அதில் வந்து ஒரு டீஸ்பூன் நான் போட்டுக்கிறேன்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. நல்லா கொதிச்சிருச்சா? இந்த டைமில் நம்ம செஞ்சு வச்ச பூந்தியை இப்போ சேர்க்க போகிறோம். சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃப்ளேமை நல்லா குறைச்சிக்கோங்க. இந்த சிரப்போட இந்த பூந்தி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது இந்த மோட்டிச்சூர் லட்டுக்கு நம்ம நெய் சேர்க்கணும் இல்லையா? நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் இந்த நெய்யோட உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பாதாமோ பிஸ்தா இல்லை கேஷ்யூ நட் எந்த நட்ஸ்னாலும் சரி நல்லா வறுத்து அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே நீங்கள் விட்டுறணும். நல்லா ஆறணும். கம்ப்ளீட்டாக ஆற விடாதீங்க. நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம லட்டு பிடிக்கணும். இதை மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சுகர் சிரப்பெல்லாம் நல்லா இஞ்சி உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடுச்சு. இது வந்து எனக்கு கை பொறுக்கிற அளவுக்கு அந்த ஹீட்டில் இருக்குது. இப்போ நம்ம லட்டுவை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பெருசாவோ சிறுசாவோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருச்சு நம்மளுக்கு மோட்டிச்சூர் லட்டு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுத்துருக்கிற ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, மெஷர்மெண்ட்டையும் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா கடையில் கிடைக்கக்கூடிய அதே லட்டு நம்ம வீட்லேயும் செஞ்சிடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.